ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்பதையும் எனது உளமாற நாவினால் நான் சாட்சி கூறுகின்றேன். இதற்கு முன் நான் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் உன்னிடத்திலே மீள்கிறேன்.
இப்போ ஒரே இறைவனான அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட அந்த வாசகத்தை மொழிந்தவுடன் இறைவன் இவருக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு என்னன்னா, கடந்த காலங்களில் செய்த எல்லா பாவங்களையும் இறைவன் மன்னித்து விட்டான். அன்று பிறந்த குழந்தையை போன்ற பாவமற்றவனாக இப்பொழுது இறைவன் தன்னுடைய பதிவில் இவரை பதிவு செய்துவிட்டான். சகோதரருடைய குரல் என்ற அந்த பெயர் காலப்போக்கில் நாம் கலந்து ஆலோசித்து ஒரு சிறந்த பெயரை இறைவன் தீர்மானித்து தருவான். இறைவன் இவருடைய வாழ்.